வேத புஸ்தகத்தை திறந்து சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூற்றி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனத்தை யாராவது ஒரு சத்தமாக வாசிங்க.
யாவுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன்.
ஆமென், அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு ரகசியத்தை நமக்கு முன்பாக வைக்கிறான். என்ன அந்த ரகசியம் என்று சொன்னால், யாவுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது எனக்கு ஒரு மகிழ்ச்சி கடந்து வந்தது. யாவுடைய ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்னபோது எனக்கு மகிழ்ச்சி வந்தது. அப்படியானால் போனால் என்ன நடக்கும்? பிரைஸ் யேசுவா. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் இதுதான். போவோம் என்று சொன்ன உடனேயே தாவீதுக்கு வந்த சந்தோஷம், நாம் போய் ஆராதிக்க தொடங்கினால் நமக்கு என்ன நடக்கும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், அப்போஸ்தலருடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கையினால் கட்டப்பட்ட கோயில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை.
ஆமென், ஆமென், ஆமென். தேவன் சொல்லுகிறார், தாவீதுக்குள்ளிருந்து ஆவியானவர் சொன்னார், ஆலயத்திற்கு கடந்து போகும்போது அவனுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது என்று சொன்னார். ஆனால் அந்த ஆலயம் எப்படிப்பட்டது என்றால் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயம் அல்ல. நம்ம எல்லாருமே சபை அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சபை பைத்தியம்னு ஒரு பைத்தியம் இருக்குது, பாஸ்டர் பைத்தியம்னு ஒரு பைத்தியம் இருக்கு. ஏன்னா நான் முதல் முதல்ல சென்னை பட்டணத்தில் கடந்து போனது சிபிஎம் சபை. அங்கே போனால் எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, தேசத்தில் அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், அந்த ஊழியக்காரர்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லக்கூடாது. நம்முடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற விசுவாசிகளை கூட, அடுத்த சபைக்கு போகிற விசுவாசிகளை கூட அவர்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் பரலோகவாசிகள் அல்ல, நாம் ஒருவரே பரலோகவாசிகள் அப்படின்னு கற்றுக் கொடுப்பாங்க. எனக்கு அந்த சபையில் ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சாது ஐயா ஒரு ஆள் இருக்கிறார், சென்னை பட்டணத்தில் இருந்தார், இப்போது மரித்து போனார். நான் அப்போது சிபிஎம் சபைக்கு போய் கொண்டிருந்தேன். ஒரு நாள் எங்களுடைய ஊழியக்காரரோடு கூட நான் கடந்து போகும்போது அந்த சாது ஐயா அந்த திசையிலிருந்து இங்கே வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்த உடனே நான் பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொன்னேன்.
சொன்னபோது அவர் எனக்கு பிரைஸ் லார்ட் சொன்னார், போய்விட்டார். ஆனால் எங்களுடைய ஊழியக்காரர் என் மேல் வரும் வன்மம் கொண்டார். அவர் எனக்கு சொன்னார், இவர்களெல்லாம் மணவாட்டிகள் கிடையாது, இவர்கள் பரலோகவாசிகள் கிடையாது, இவர்களுக்கு நாம் கர்த்தருடைய நாமத்தை துதி செலுத்தக்கூடாது என்று சொன்னார். எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னா, இந்த சபை நமக்கு ஒத்து வராது. நான் அந்த சபையை விட்டு வெளியே வந்தேன். ஏன்? சகோதர சிநேகத்தை குறித்து அவர்கள் தவறாக போதிக்கிறார்கள். ஒருத்தன் எனக்கு நன்மை செய்தால் மட்டும் அவனை நேசிக்க வேதம் சொல்லவில்லை. அந்த நேசம் சரியில்லை, அந்த பாசம் சரியில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யாரை நேசிக்க வேண்டும்? நம்முடைய சத்துருவை நேசிக்க வேண்டும். அவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொன்னால் அவனை நாம் நேசிக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் கைமாறு பலன் எதிர்பார்த்து நேசிக்கிறவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் எந்த பொக்கிஷமும் இல்லை. ஆனால் எனக்கு அங்கே கற்றுக் கொடுத்த பாடம் ஒன்று எனக்கு மனதிலே ஆழமாக பதிந்து விட்டது. சிபிஎம் போகிறவர்களுக்கு மட்டும்தான் துதி ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இது சபை பைத்தியம். அவர்கள் சொல்லுவார்கள், எங்கள் சபையிலே வந்து பாருங்கள், எங்கள் சபையினுடைய ஆராதனையை பாருங்கள், எங்கள் சபையில் இருக்கிற பாஸ்டர் மட்டும்தான் அப்போஸ்தலர். நான் அவர்களை குறித்து குற்றம் சொல்லவில்லை. அநேக பத்திரிகைகளில் வந்த செய்திகள் பலமாக இருக்கிறது, என்னிடத்திலும் ஆதாரம் இருக்கிறது. அவர்கள் மட்டும்தான் அப்போஸ்தலர் என்று சொன்னால் இல்லை. இரண்டாவது, பாஸ்டர் மேல் பக்தி வைராக்கியம் கொண்டவர்கள். முதலில் சபை கலந்து போய் இருக்கிற ஒரு குரூப். இரண்டாவது பாஸ்டர் மேல் பக்தி வைராக்கியம். எங்கள் பாஸ்டரை போல் ஒருவர் இல்லை. எனக்கு என்னுடைய உறவின் முறையிலே ஒரு சகோதரர், நம்முடைய சபையிலே ஞானஸ்நானம் பெற்ற சகோதரர், கட்டாய சூழ்நிலையின் காரணமாக மற்ற சபையிலே பணம் கொடுத்தார்கள். பணம் கொடுத்ததன் மூலமாக அவர் வட்டிக்கு கொடுத்தார். அப்படியாக அந்த சபையிலே அவர் ஐக்கியம் கொண்டார். சபைக்கு கடந்து போனார். நம்முடைய சபையை மறந்து போனார். உபதேசங்களை மறந்து போனார். ஒரு நாள் என்னிடத்திலே வந்து சொன்னார், அண்ணா, எங்க பாஸ்டர் அவர் புற மதத்திலிருந்து வந்தவர், என்ன பக்தி தெரியுமா, அவர் என்ன பரவசம் தெரியுமா, இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டம் பெருக்கெடுத்து வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நானும் வேடிக்கையாகவே பார்த்து கொண்டிருந்தேன். சில வருடங்கள் கடந்து போனது. இன்றைக்கு அவர் அந்த பாஸ்டரை விட்டுவிட்டு வேறு சபைக்கு கடந்து போகிறார். நான் என்னுடைய உறவினரை பற்றி பேசுகிறேன்.
இது என்ன அப்படின்னா, பாஸ்டர் பைத்தியம் இப்போ தெளிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த பாஸ்டர் பைத்தியம் பைத்தியம் வந்துடும். வேதம் சொல்லுகிறது, சபை வைராக்கியமோ பாஸ்டர் வைராக்கியமோ தேவையில்லை. வேதத்தினுடைய ஊடாய் தேவன் மேல் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய், தேவன் மேல் பைத்தியம் உள்ளவனாய். அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து ஜனங்கள் சொன்னார்கள், வேதபாரகர் பரிசேயர்கள் சொன்னார்கள், இவன் பைத்தியக்காரன். அவன் சொன்னான், ஆம், நான் பைத்தியக்காரன் தான். சிலுவையை பற்றி பிரசங்கிக்கிறேன் அல்லவா, ஆனபடினால் நான் பைத்தியக்காரன் தான். இன்றைய உலகத்தில் ஆசீர்வாதங்களை வாரி வாரி கொடுத்தால் அவன் நல்ல ஊழியக்காரன், எச்சரிப்பின் சத்தங்களை கொடுத்தால் அவன் கெட்ட ஊழியக்காரன். அல்லேலூயா. நான் வேதாகமத்தை சுமார் முப்பது முப்பத்தி ஐந்து வருடங்களாக கற்றுக்கொண்டு வருகிறேன். நான் இன்னும் தேறினவன் அல்ல, கற்றுக்கொண்டு வருகிறேன். இதில் நான் கற்றுக்கொண்ட பாடம், வேத புத்தகம் ஒருவனையும் ஆசீர்வதிப்பதில்லை, தேவன் ஒருவனையும் ஆசீர்வதிப்பதில்லை. எவன் ஒருவன் வேத சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறானோ அவனை பரலோகத்தின் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துவார். முதன் முதலாக ஒருவனிடத்திலே சொன்னார் தேவன், கடற்கரை மணலைப் போலவும் வானத்து நட்சத்திரத்தைப் போலவும் உன்னை நான் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். இது ஆசீர்வாதம் அல்ல, ரெண்டு ஜாதியை குறித்து சொன்னார். சிலர் அதை ஆசீர்வாதமாக நினைப்பார்கள். வேதம் இரண்டு கூட்டத்தாரை, ஒன்று நட்சத்திர கூட்டத்தையும் இன்னொன்று மணலத்தனையான கூட்டத்தையும் சொன்னார். இது அநேகருக்கு புரியாது. இந்த இரண்டு ஜாதியையும் உன்னுள் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆசீர்வதித்தாரா என்று கேட்டால் ஒரு வருடம், ஐந்து வருடம், பத்து வருடம், இருபது வருடம் தாண்டின பிறகும் அவர் ஆசீர்வதிக்கவில்லை. ஏன்? ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் மனைவியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பினபடியினால் அவனை ஆசீர்வதிப்பதை தேவன் மறந்தார். ஒரு நாள் தான் நம்பின நாசியில சுவாசமுள்ள மனிதர்களை விட்டுவிட்டு தேவனை நம்ப அவனுக்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆனது. இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆன பின்பு அவன் தேவனை ஆராதிக்க தொடங்கினபடியினால் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப ஒருவேளை வாக்குத்தத்த வசனத்தை நீ வைத்துக் கொண்டிருந்தாலும், ஒருவேளை தேவன் உனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தாலும் அவர் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார். நீ ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமானால் வேதத்தின் சட்டதிட்டங்களுக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு நாம் வேதத்தின் சட்டதிட்டங்களை கற்றுக் கொடுக்கிறவனை அந்நியனாக பார்க்கிற ஒரு காரியம் நம்மிடத்தில் இருக்கிறது. வேதத்தையும் அந்நியமான வேத உபதேசத்தை கற்றுக் கொடுக்கிறவனை அந்நியனாய் நாம் நினைக்கிறபடியினால் ஆசீர்வாதத்தினுடைய ஊடாய் நம்மால் கடந்து போக முடியவில்லை.
அப்ப நம்மகிட்ட இருக்கிற இரண்டு காரியங்களை விட்டுறணும். ஒன்று சபை வைராக்கியம், இன்னொன்று பாஸ்டர் வைராக்கியம். ஒரு சபையாலேயோ ஒரு பாஸ்டராலேயோ எந்த ஒரு மனிதனையும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு போக முடியாது. அவன் கட்டின பொண்டாட்டியே கொண்டு போக முடியாது, அவன் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொண்டு போக முடியாது. அப்படியானால் உன்னையும் என்னையும் எப்படி நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும் என்கின்ற கேள்வி நம்ம ஒவ்வொருவனுக்கும் கடந்து வர வேண்டும். அது இல்லை. இன்னைக்கு நம்புறது பைத்தியக்காரத்தனமா நம்பிக்கிட்டு இருக்கிறோம். எங்க பாஸ்டரால எல்லாம் நடக்கும், எங்க சபையால எல்லாம் நடக்கும், ஒன்று நடக்காது. தேவன் சொல்றார்.